வணக்கம். நான் உங்கள் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜோயல் பேசுகிறேன். நட்புகளே, கடந்த பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று தென்காசி வடக்கு மாவட்டம்
திருவேங்கடம்
திருவேங்கடம் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வரும் சந்தோஷ் என்ற மாணவனை அதே பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பதினோராம் வகுப்பிற்கு பாட்டனி வகுப்பெடுக்கக்கூடிய கருத்தப்பாண்டி என்ற ஆசிரியர் சாதி ரீதியாக அந்த மாணவனை திட்டி அடித்து அவனது கையில் எலும்பு முறிவை ஏற்படுத்திய விவரம் நேற்று
சந்தோஷ் வலைதளத்தில்
வலைதளங்கள் வாயிலாக அறிந்து
இருபது இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இன்றைய தேதியில் நேரடி விசாரணைக்கு தோழர்களுடன் நேரில் வந்திருக்கிறேன். நட்புகளே, தொடர்ச்சியாக தமிழக மண்ணில் சாதிய வெறியாட்டம் நடந்து கொண்டிருப்பதை நாம் ஒவ்வொரு செய்தியின் வாயிலாகவும் அறிந்து வருகிறோம். அந்த வரிசையில் பல்வேறு பள்ளி மாணவர்களின் தாக்குதலுக்கு அடுத்தபடியாக சந்தோஷ் என்ற மாணவனும் ஆளாகியிருப்பது பெரும் வேதனைக்கு உள்ளாகிறது. இந்த மாணவனை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாத்தியார் இந்த பையன் மலைக்கு ஒதுங்கி நின்றுருக்கிறான். பிடி வாத்தியார் ரூமு கிட்டக்க மழை பெய்யுதே நம்ம கொஞ்சம் ஓரமாக நிற்பமேன்னு சக மாணவர்களோட ஒதுங்கி நின்றுருக்கிறான். அப்போ அங்கே இருந்த அந்த கருத்தப்பாண்டி பதினொன்று பன்னெண்டு வகுப்பு எடுக்கிற வாத்தியார் வந்து இந்த பையனை பார்த்துட்டு, இந்த குறப்பையில நீ எதுக்கு இங்கே வந்து நிற்கிற, நீ அந்த பக்கமாக போ, அங்கிட்டு போய் எங்கேயா நெல்லுன்னு சொல்லி மற்ற மாணவர்களை விட்டுட்டு இந்த சந்தோஷ்ன்றவர் என்ன சமுதாயம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டே சாதி ரீதியாக திட்டி இந்த இடத்த விட்டு போன்னு சொல்லி நிர்பந்திக்கிறாரு.
அங்கே அங்கே இருங்க.
அப்போ அந்த பையன், அண்ணே மழை பெய்யுதுண்ணே
வாங்கண்ணா வாங்க தம்பி, இருங்க. நீங்கள் பேசுங்க, நீங்கள்.
வந்து பார்க்க வந்தீங்களாடா நீங்களா? ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களாடா அவரை வாத்தியார் அடிக்கும்போது?
வாங்க.
ம்
ஆ
ஆ ஸ்டார்ட்.
அப்போ மழை பெய்கிறப்ப ஒதுங்கி நின்ற அந்த மாணவனை அவர் பழங்குடியின குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஆசிரியர் வந்து சாதி ரீதியாக ஒருமையில திட்டி அவனை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கும் போது அடித்து வெளியே தள்ளும் போது அந்த பையன் நில தடுமாறி கல்லில் விழுந்துடுறான். அவனுக்கு கால்லையும் காயமாயிருது, தோள்பட்டையிலையும் அவனுக்கு காயமாயிருது. அதுக்கு அப்புறமும் அவன் எந்திரிச்சு, சார் மழை பெய்யுது சார் கொஞ்சம் நின்றுக்கிறேன் சார்னு சொன்னவொன்னே அடிக்கிறதுல அவனுடைய அந்த வலது பக்க தலையில் கையால் அடிக்கிறதுல அவனுக்கு இன்னும் அந்த அதிகமான சத்தத்தை, ஒரு அதிகமான ஒளி எழும்பும் போது அவனுக்கு வந்து அந்த தலை சுற்றல் வாமிட் வர்ற அந்த ஒரு ரேஞ்சுக்கு இருக்குது. என்னால் வந்து அதிகமான சத்தத்தை கேட்க முடியலை, என்னுடைய மனநிலையில் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்ற மாதிரியும் சொல்கிறான். இது போக அந்த ஆசிரியர் ஒரு அந்த யூபிவிசி பைப்புன்னு சொல்லுவோம். நிறைய இப்போ கிராமங்களெல்லாம் பார்த்தோன்னா சல்ஜீவன் திட்டத்தில் குடிநீர் இணைப்பு போடுறாங்கல்ல, அந்த குழாய் வந்து ஒரு கருப்பு குழாய். அந்த பைப்பை வச்சு இவனுடைய இடது காலில் இடது காலில் அடித்ததில் பார்த்தீங்கன்னா ரத்தம் கட்டி போய் நிற்குது.
இடது
கிட்டத்தட்ட ஒரு கையகலத்துக்கு ரத்தம் கட்டி போய் நிற்கிது. தலையில் அடித்ததுலேயும் அவனுக்கு தலை சுற்றல் இருக்குது, குமட்டல் இருக்குது. இது போக அவனை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கீழே தள்ளதுல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நகம் ஆழமாக பதிவாகி காயமாயிருச்சு. எவ்வளவு ஒரு சாதிய எண்ணத்தோட ஒரு கொடூரமாக அந்த ஆசிரியர் தாக்கியிருப்பாருன்றதுக்கு இந்த காயங்கள் சான்று. பாதிக்கப்பட்ட மாணவனுடைய குடும்பத்தார் இந்த பாதிப்பிற்கு நீதி வேணும்னு சொல்லி சக அரசு துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் புகார் மனு அனுப்பியிருக்கிறாங்க. காவல்துறை இந்த தென்காசி வடக்கு மாவட்டம்
ம்.
திருவேங்கடம் காவல்துறை அதிகாரிகள் என்ன ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா, ஆசிரியர் அப்படி செஞ்சிருக்கிறாரா, சரி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து பிரிவின் கீழ் அவங்க வழக்கு பதிவு செய்யவில்லை.
தாள்.
குறிப்பாக கவனிக்கணும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திருத்த சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட புகாரை ஏற்றுக்கொண்டு அவங்க வழக்கை பதிவு பண்ணிட்டு குற்றவாளி சிறை செய்ய ஒருவர் ஒரு வருட கால சிறை தண்டனையை உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க விசாரணையை தொடரணும். இங்கே இந்த S C S T new amendment act விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய டிஎஸ்பி அவர்களே இன்ஸ்பெக்டரை வச்சு விசாரிக்க விட்டுட்டு இந்த எஸ்ஐ அவங்கள வச்சு விசாரிக்க விட்டுட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. பாதிக்கப்பட்ட பையன் குடும்பத்துக்கே சொல்கிறாரு டிஎஸ்பி. அவருடைய பேர் என்ன தம்பி? டிஎஸ்பி சார் பேர். இப்போ இங்கே உள்ள டிஎஸ்பி சார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஃபார்ட்டி ஒன் ஏ சட்டப்பிரிவு அடிப்படையில் வாத்தியாரை வந்து நான் வெளியே விட்டுருக்கிறேன், விசாரித்து குற்றம் உண்மை அவர் தான் செஞ்சாருன்றது உறுதி ஆயிருச்சுன்னா நான் அப்புறம் அவரை சிறைப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஃபார்ட்டி ஒன் ஏ சட்டம் ஐபிசி சிஆர்பிசி அது பட்டியல் சாதி அல்லாதவங்களுக்கு மட்டும்தான் செல்லும். இந்த எஸ்சி எஸ்டி நியூ அமெண்ட்மெண்ட் ஆக்டில் அவர் சொல்லக்கூடிய ஃபார்ட்டி ஒன் ஏ ஆக்டு செல்லாது என்பதை அவருக்கு நினைவுபடுத்திக்கிறோம். இப்போ நெக்லிஜென்ஸ் ஆஃப் our duty, ஒரு அரசு அதிகாரி அறிந்தே அவரது கடமையில் தவறிவிட்ட காரணத்தினால் டிஎஸ்பி அவர்கள் தான் முதல் குற்றவாளி என்பதை இந்த காணொலி வாயிலாக திருத்தமாக அந்த டிஎஸ்பி அவர்களுக்கே தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் இந்த வழக்கில் இனிமேல் இந்த காவல்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டால் பாதிக்கப்பட்டவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் நீதி கிடைக்காது என்பதை ஆணித்தனமாக கூறுவதோடு, தமிழக அரசு காவல்துறை டிஜிபி அவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இந்த வழக்கு விசாரணையை வேறு ஒரு மாவட்ட நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு காவல்துறை துணை கண்காணிப்பாளரை வைத்துத்தான் மேற்கொண்ட விசாரணை தொடர வேண்டும் என்ப கோரிக்கையை வைப்பதோடு, பாதிப்பை உண்டு பண்ணிய அரசு அதிகாரியான ஆசிரியரை, அவர் தற்காலிக ஊழியராக இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியாக சிறைப்படுத்தணும். இதே S C S T new amendment act ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திருத்த சட்டத்தின்படி அவர் மேலே இப்போ போட்டிருக்கிறாங்க. பிஎன்எஸ்எஸ் ஆக்டில் ஒரு செக்ஷன் போட்டிருக்கிறாங்க, ஒன் ஃபிஃப்டி போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இந்த வாடிக்கையாக ஒரு வழக்கத்தை வச்சுருக்கிறாங்க இந்த காவல்துறை, three one R, three one S, three two POA act. இதை தாண்டி இந்த வன்கொடுமை வழக்கில் தமிழ்நாட்டில் வேறு வழக்கு, அந்த வேறு சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணுறீங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இந்த மூணு செக்ஷனும் தான் உங்களுக்கு தெரியுமா? இதை தாண்டி ஏன் இந்த சட்டத்தை நீங்கள் படிக்க மாட்டேங்கிறீங்க? உரிய சட்டப்பிரிவுகளை இந்த முதல் தகவல் அறிக்கையிலையும் சரி, இறுதி விசாரணை அறிக்கை ஃபைனல் சார்ஜ் ஷீட்லையும் சேர்க்க மாட்டேங்கிறீங்கன்றது எங்களுடைய கேள்வி. அதனால் முறையாக இந்த வழக்கு விசாரிக்கப்படணும். ஆல்டர் எஃப்ஐஆர் உடனடியாக உரிய காலத்துக்குள்ளே போடப்படணும். சரியான சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவாகி அடுத்த கட்ட விசாரணைக்கு இந்த வழக்கு வரணும். அதுவரை இந்த பாதிக்கப்பட்ட சந்தோஷினுடைய வழக்கில் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனம் மட்டுமல்ல, எத்தனை சமூக ஆர்வலர்கள், இயக்கங்கள், கட்சிகள், அமைப்புகள் குரல் கொடுக்குமோ அத்தனையும் இந்த அரசுக்கும் சரி, அரசுத்துறை அதிகாரிகளுக்கும் சரி தொடர் சட்ட ரீதியான அழுத்தம் கொடுத்து கொண்டுதான் இருப்போம். இனி தமிழக மண்ணில் தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து சரியாக கடைபிடிக்காத வரை எங்களுடைய குரல் ஓங்கி ஒலித்து கொண்டுதான் இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு சட்டப்படியான உதவிகளில் களத்தில் நிற்போம் என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி. இதில் உங்க டிஎஸ்பியை பிடிச்சி கண்ணா.